திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அசோகநகரை சேர்ந்தவர் சீதாராமன். இவரது மனைவி வினிதா, வயது இருபத்தி நான்கு. இவர் நேற்று இரவு திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து நத்தத்திற்கு செல்வதற்காக தேவகோட்டை செல்லும் அரசு பஸ்ஸில் ஏறியுள்ளார். அதற்கு பஸ்ஸின் கண்டக்டர் கண்ணையா, இதற்கு முன்பு நத்தத்திற்கு சென்ற பஸ் இருப்பதாகவும் இந்த பஸ் நத்தத்தில் நிற்காது என்றும் கூறியுள்ளார். இதனால் அந்த பெண் கீழே இறங்கி மேலே இறங்கி வேறொரு பஸ்ஸில் நத்தம் வந்துவிட்டார். இந்த நிலையில் நத்தம் பஸ் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த வினிதா தேவக்கோட்டைக்கு சென்ற அரசு பஸ் நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் அந்த கண்டக்டரிடம் சென்று, என்னை ஏற வேண்டாம் என்று சொன்னீர்களே, இப்போது எந்த நத்தத்தின் பஸ்ஸை நிறுத்தினீர்கள் என்று கேட்டுள்ளார். அதற்கு கண்டக்டர், உன்னிடம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என கூறி திட்டியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த வினிதா மற்றும் அவரது உறவினர்கள் பயணிகள் பஸ்ஸை சிறைப்பிடித்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் பயணியை திட்டிய கண்டக்டர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறி கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை கலைந்து சென்றனர். இதனால் நத்தத்தில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கையில், பயணிகளிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என போக்குவரத்து ஊழியர்கள் அரசு தெரிவித்தாலும் அதனை பெரும்பாலானோர் கடைபிடிப்பதில்லை. இரவு நேரத்தில் கொட்டும் பனியில் பெண் பயணியை விட்டு தரக்குறைவாக பேசி கீழே இறக்கிய கண்டக்டர் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.